தேர்தல் அரசியல் என்பதில் வேறுபாடுகள் கொண்டிருந்தாலும் இந்த இனத்தின் உரிமைக்காக, தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக, உலகத்தில் வாழ்கின்ற தமிழனுக்கு ஒரு இன்னல் என்று சொன்னால் கட்சி மாச்சரியங்களை மறந்து, அரசியல் லாப நோக்கங்களை மறந்து துடித்தெழுந்து வெகுண்டு வீதிக்கு வருகின்ற ஒரு தலைவனாக மதிப்பிற்குரிய அண்ணன் வைகோ அவர்களை நான் பார்க்கிற காரணத்தினால் இந்த மேடையில் நின்றிருக்கிறேன். அந்த புரிதலோடு தான், பார்வையோடு தான் அண்ணன் கொளத்தூர் மணியும் அண்ணன் விடுதலை ராஜேந்திரனும் இன்னும் இந்த நிகழ்வுக்கு வர முடியாமல் இருக்கின்ற தமிழ் ஈழ விடுதலையை நேசிக்கின்ற எண்ணற்ற தமிழ் தேசிய போராளிகளும் நாங்கள் அவர்களோடு துணை நிற்கின்றோம். இங்கு எந்தவித அரசியல் கணக்கும் இல்லை, எந்தவித அரசியல் லாப நோக்கும் இல்லை. இந்த இனத்தின் விடுதலைக்கு, இந்த இனத்தின் வாழ்வுக்கு தன் உயிரை தந்திட்ட 17 வேங்கைகளை தன் நெஞ்சில் நிறுத்தி பூஜை செய்கின்ற ஒரு அப்பழுக்கற்ற தலைவராக வைகோ அவர்களை வேல்முருகனும் பார்க்கிறான், தமிழ் சமூகம் பார்க்கிறது. இந்த 17 வேங்கைகள் இந்த மண்ணில் மடிந்த போது அத்தனை நிகழ்வுகளிலும் அன்றைய தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தோடு இருந்த இயக்கங்களின் சார்பாக நானும் கலந்து கொண்டவன். ஒவ்வொரு மாவீரர்களுடைய கல்லறையில் இறுதி நிகழ்வை செலுத்துகின்ற போது வரையிலும் அத்துணை இடங்களிலும் நடந்தே சென்று இறுதியாக மண்ணள்ளி போட்டு அந்த பங்காளிகள் என்ற உறவுகள் செய்கின்ற உறவுகளை கூட செய்தவர்கள் ஒருவராக திகழ்ந்தவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வைகோ அவர்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த மாவீரர்களின் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தம்பட்டம் அடித்துக் கொள்ளாமல் பல லட்சக்கணக்கான ரூபாயை தானாக முன்வந்து தந்திட்டவரும் வைகோ அவர்கள். பல்வேறு தலைவர்கள் அன்றைக்கு வரிசையில் அமர்ந்தார்கள், கூட வந்தார்கள். ஆனால் இந்த தமிழ் சமூகத்திற்காக தன் உயிரையே தியாகம் செய்கின்ற அந்த தியாக வேங்கைகளினுடைய குடும்பத்தையும் எதிர்கால சூழலையும் கருத்தில் கொண்டவர்கள், அவர்கள் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய பணிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள், ஏதோ இந்த இனத்திற்காக தீக்கரையாக தன்னை ஆக்கிக் கொண்ட ஆகுதியை ஆக்கிக் கொண்ட அந்த மாவீரர்களுடைய குடும்பம் நட்ட நடு நீதியில் நின்றுவிட்டது. இவர்களுக்காக உதவி செய்வதற்காகவோ அல்லது வேறு விதமான ஒரு சிக்கல்கள், ஒரு பிரச்சனைகள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தால் தாங்கி பிடிப்பதற்கு நாதியற்ற சமூகமாக இவர்கள் இருந்தார்கள் என்கிற வரலாற்று செய்திகள் இந்த நாட்டிலே பதிவாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் மாவீரன் முத்துக்குமாருடைய தங்கையின் குழந்தைக்கு தாய் மாமனாக நின்றிருக்கிறார். இப்படி இருக்கிற ஒரு இனத்திற்காக போராடுகின்றவர்கள் இந்த அரசியல் சதுரங்கத்தில், அரசியல் வேட்கையில் தோல்விகளை சுமந்திருக்கலாம். ஏன் தோல்விகளையே அதிகம் ஏற்றுக்கொண்டு தளராத நெஞ்சிரத்தோடு களத்தில் நிற்பவர். ஏதோ வைகோ என்றால் ஈழ பிரச்சனைக்காக மட்டும் பேசக்கூடியவர் என்கிற பார்வை தமிழ்நாட்டில் ஒரு சிலவர்களால் திட்டமிட்டு சொல்லப்படுகிறது. அது அல்ல.
வைகோ அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கால் நூற்றாண்டு காலம் தமிழ் சமூகத்தின் உரிமைகள் எது இருக்கிறதோ அத்தனைக்கும் பிசறாமல் பிணக்கில்லாமல் தட்டு தடுங்காமல் இந்திய நாட்டின் கோட்டையில் ஓங்கி குரல் ஒலித்த ஒற்ற மனிதனின் குரலாக வைகோவின் குரல் இருக்கிறது. அருமை சகோதரர் செந்திலதிபன் அவர்கள் எழுதிய நாடாளுமன்றத்தில் திரு வைகோ என்கிற அந்த புத்தகத்தில் நான் பலமுறை படித்து படித்து வியந்திருக்கிறேன். ஒரு அரசியல் கட்சியினால் அனுப்பப்பட்ட ஒரு தலைவன் அந்த கட்டுப்பாடுகளை கூட மீறி இந்திய நாட்டின் மொரார்ஜி தேசாய் தொடங்கி மறைந்த ராஜீவ் காந்தி வரையில் சுண்டு விரல் அசைத்து என் கேள்விக்கு பதிலே சொல்லிவிட்டு அமருங்கள் அல்லது வெளியே போங்கள் என்று கேட்ட கேள்விகளும் எழுப்பிய பிரச்சனைகளும் வைகோவுக்கானதாக அல்ல, இந்த இனத்திற்கானதாக இருக்கிறது, எம் தமிழ் மொழிக்கானதாக இருக்கிறது, எம் இனத்தின் விடுதலைக்கானதாக இருக்கிறது. தமிழீழ தேசிய தலைவன் என்கிற அந்த பிரபாகரன் என்கிற வார்த்தை இன்றைக்கு பல பேர் பேசுவதற்கு இடையில் அச்சப்பட்டார்கள். கருப்பு சட்டங்கள் பாய்ந்து வந்த போதும் அதை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்கின்ற ஒரு தலைவனாக காட்சியளிக்கிற காரணத்தினால்தான் வைகோ அவர்கள் அழைத்த இடத்தில் வேல்முருகன் இருக்கிறான், கொளத்தூர் மணி இருக்கிறார், கோவை ராமகிருஷ்ணன் இருக்கிறார், திருமுருகன் இருக்கிறார், இங்கு புகழேந்தி இருக்கிறார். இன்னும் வர முடியாத எண்ணற்ற அந்த மண்ணின் விடுதலையில் எந்தவித அரசியல் லாப நோக்கும் இல்லாமல் ஆதரிக்கின்ற எங்களை போன்றவர்கள் இருக்கிறார்கள்.